வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
சிறப்பு திருத்தம் என்ற பெயரில்,
சிறப்பு திருத்தம் என்ற பெயரில்
திருட்டு திருத்தம் செய்தாயோ,
திருட்டு திருத்தம் செய்தாயோ,
லட்சக்கணக்கில் இந்திய மக்களை,
லட்சக்கணக்கில் இந்திய மக்கள்
அந்நியன் என்று முத்திரை குத்தி அழித்தொழிக்க பார்க்கிறாயோ. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அரசியல் அமைப்பை அழிக்க வந்த, அரசியல் அமைப்பை அழிக்க வந்த பாஜகவின் கள்ள குழந்தை,
பாஜகவின் கள்ள குழந்தை,
வாக்கு திருட்டு ஆணையத்தை,
வாக்கு திருட்டு ஆணையத்தை,
இந்திய தேர்தல் ஆணையத்தை,
இந்திய தேர்தல் ஆணையத்தை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பெயரை மாற்றி பாஜகவின் ஆணையம் என்று,
பாஜகவின் ஆணையம் என்று,
பாஜகவின் ஆணையம் என்று,
பாஜகவின் ஆணையம் என்று
உடலை மாற்று, உடலை மாற்று,
உடலே மாற்று, உடலே மாற்று,
உன் பெயரை உடனே மாற்று,
பெயரை உடனே மாற்று.
சிறப்பு திருத்தம் என்ற பெயரில்,
சிறப்பு திருத்தம் என்ற பெயரில்,
சிறப்பு திருத்தம் என்ற பெயரில் அப்பாவி மக்களை ஒழித்து கட்டி ஜனநாயகத்தை சவக்குழியில்
ஜனநாயகத்தை சவக்குழியில்
தோண்டி புதைத்த ஆணையமே,
தோண்டி புதைத்த ஆணையமே,
கேடு கட்ட தேர்தல் ஆணையமே,
கேடு கட்ட தேர்தல் ஆணையமே,
மக்கள் தீர்ப்பை மாற்றிவிட்டு,
மக்கள் தீர்ப்பை மாற்றிவிட்டு,
மக்கள் தீர்ப்பை மாற்றிவிட்டு,
மக்கள் தீர்ப்பை மாற்றிவிட்டு
பாஜகவை அரியணை ஏற்றிவிட்டு,
பாஜகவை அரியணை ஏற்றி,
பாஜகவை அரியணை ஏற்றிவிட்டு,
பாஜகவை அரியணை ஏற்றிவிட்டு
நியாயமான தீர்ப்பு என்று,
நியாயமான தீர்ப்பு என்று
வஞ்சிகள் வேலை செய்தாரோ, ஆணையமே, தேர்தல் ஆணையமே, பாஜகவை ஆட்சியில் அமர வைக்க,
பாஜகவை ஆட்சியில் அமர வைக்க
கடும் உழைப்பு செய்த தேர்தல் ஆணையமே,
கடும் உழைப்பு செய்த தேர்தல் ஆணையமே,
இந்த செயலை செய்வதற்கு,
இந்த செயலை செய்வதற்கு
வெட்கமில்லையா, வெட்கமில்லையா? இந்த செயலை செய்வதற்கு,
இந்த செயலை செய்வதற்கு
உனக்கு வெட்கமில்லையா? நீக்கப்பட்ட வாக்காளர்கள்,
நீக்கப்பட்ட வாக்காளர்கள்,
நீக்கப்பட்ட வாக்காளர்கள் முஸ்லிம் என்றால் நீக்கினாயோ?
அரசியல் அமைப்பை பாதுகாக்கும் இந்திய மக்களின் போராட்டம்.
இந்திய மக்களின் போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வாக்கு திருட்டு மோசடியில்
வாக்கு திருட்டு மோசடியில்
வசமாய் சிக்கி மாட்டிக்கொண்ட
வசமாய் சிக்கி மாட்டிக்கொண்ட
இந்திய தேர்தல் ஆணையத்தை
இந்திய தேர்தல் ஆணையத்தை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அரசியல் அமைப்பை அழிக்க வந்த
அரசியல் அமைப்பை அழிக்க வந்த
பாஜகவின் கள்ள குழந்தை
பாஜகவின் கள்ள குழந்தை
வாக்கு திருட்டு ஆணையத்தை
வாக்கு திருட்டு ஆணையத்தை
இந்திய தேர்தல் ஆணையத்தை
இந்திய தேர்தல் ஆணையத்தை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அவமானம்.
நாட்டிற்கே இது பெரும் அவமானம்.
நாட்டிற்கே பெரும் அவமானம்.
நாட்டிற்கே இது பெரும் அவமானம்.
தேர்தல் வாக்காளர் பட்டியலை
தேர்தல் வாக்காளர் பட்டியலை
சீர்திருத்தும் பெயராலே
சீர்திருத்தும் பெயராலே
இந்திய குடிகளின் வாக்குரிமையை
இந்திய குடிமக்களின் வாக்குரிமையை
கட்டம் கட்டி நீக்குகிறாய்.
கட்டம் கட்டி நீக்குகிறாய்.
தேர்தல் வாக்காளர் பட்டியலை
தேர்தல் வாக்காளர் பட்டியலை
சீர்திருத்தும் பெயராலே
சீர்திருத்தும் பெயராலே
இந்திய குடிகளின் வாக்குரிமையை
இந்திய குடிமக்கள் வாக்குரிமை தேர்தல் ஆணையமே சொல்வாயா?
நீக்கப்பட்ட வாக்காளர்கள்
நீக்கப்பட்ட வாக்காளர்கள்
இந்திய குடிமகன் நீக்கப்பட்ட வாக்காளர்கள்
நீக்கப்பட்ட வாக்காளர்கள்
இந்திய குடிமகன் இல்லை என்றால்
இந்திய குடிமகன் இல்லை என்றால்
நடந்து முடிந்த தேர்தல் வெற்றியை
நடந்து முடிந்த தேர்தல் வெற்றியை
செல்லாது என்று சொல்வாயா?
தெரியாது என்று சொல்வார்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
சிறப்பு திருத்தம் என்ற பெயரில்
சிறப்பு திருத்தம் என்ற பெயரில்
திருட்டு திருத்தம் செய்தாயோ,
திருட்டு திருத்தம் செய்தாயோ,
லட்சக்கணக்கில் இந்திய மக்களை
லட்சக்கணக்கில் இந்திய மக்கள்
அந்நியன் என்று முத்திரை குத்தி அழித்தொழிக்க பார்க்கிறாயோ? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அரசியல் அமைப்பை அழிக்க வந்த அரசியல் அமைப்பை அழிக்க வந்த பாஜகவின் கள்ள குழந்தை
பாஜகவின் கள்ள குழந்தை
வாக்கு திருட்டு ஆணையத்தை
வாக்கு திருட்டு ஆணையத்தை
இந்திய தேர்தல் ஆணையத்தை
இந்திய தேர்தல் ஆணையத்தை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையை மாற்றி பெயரை மாற்றி பாஜகவின் ஆணையம் என்று
பாஜகவின் ஆணையம் என்று,
பாஜகவின் ஆணையம் என்று,
பாஜகவின் ஆணையம் என்று,
உடனே மாற்று, உடனே மாற்று,
உடனே மாற்று, உடனே மாற்று,
உன் பெயரை உடனே மாற்று,
உன் பெயரை உடனே மாற்று.
சிறப்பு திருத்தம் என்ற பெயரில்,
சிறப்பு திருத்தம் என்ற பெயரில்,
சிறப்பு திருத்தம் என்ற பெயரில்,
சிறப்பு திருத்தம் என்ற பெயரில்
அப்பாவி மக்களை ஒழித்து கட்டி,
அப்பாவி மக்களை ஒழித்து கட்டி,
ஜனநாயகத்தை சவக்குழியில்,
ஜனநாயகத்தை சவக்குழியில்
தோண்டி புதைத்த ஆணையமே,
தோண்டி புதைத்த ஆணையமே,
கேடு கெட்ட தேர்தல் ஆணையமே,
கேடு கெட்ட தேர்தல் ஆணையமே,
மக்கள் தீர்ப்பை மாற்றிவிட்டு,
மக்கள் தீர்ப்பை மாற்றிவிட்டு,
மக்கள் தீர்ப்பை மாற்றிவிட்டு,
மக்கள் தீர்ப்பை மாற்றிவிட்டு,
பாஜகவை அரியணை ஏற்றிவிட்டு,
பாஜகவை அரியணை ஏற்றி,
பாஜகவை அரியணை ஏற்றிவிட்டு,
பாஜகவை அரியணை ஏற்றிவிட்டு,
நியாயமான தீர்ப்பு என்று,
நியாயமான தீர்ப்பு என்று
நயவஞ்சக வேலை செய்தாரோ,
வேலை செய்தாரோ,
ஆணையமே, தேர்தல் ஆணையமே, பாஜகவை ஆட்சியில் அமர வைக்க,
பாஜகவை ஆட்சியில் அமர வைக்க
கடும் உழைப்பு செய்த தேர்தல் ஆணையமே,
கடும் உழைப்பு செய்த தேர்தல் ஆணையமே,
இந்த செயலை செய்வதற்கு,
இந்த செயலை செய்வதற்கு
வெட்கமில்லையா, வெட்கமில்லையா? இந்த செயலை செய்வதற்கு,
இந்த செயலை செய்வதற்கு
உனக்கு வெட்கமில்லையா? நீக்கப்பட்ட வாக்காளர்கள்,
நீக்கப்பட்ட வாக்காளர்கள்,
நீக்கப்பட்ட வாக்காளர்கள் முஸ்லிம் என்பதால் நீக்கினாயோ? அரசியல் அமைப்பை பாதுகாக்கும்.